சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான பார்வதி பரமேஸ்வரருடைய திருவருட்கருணையினாலும் அருந்தர் திருநாவுக்கரசு நாயனாருடைய குருவருளினாலும் மீண்டும் உங்களை இறையருள் தேடி பகுதியில் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு என்னென்னா, நம்ம ஒவ்வொரு மாத பிறப்புக்கு முன்னாடியும் அந்த மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வரக்கூடிய மாதம் தமிழ் மாதத்தின் மூன்றாவது மாதமாக விளங்கக்கூடிய ஆனி மாதம். ஆனி மாதத்தினுடைய சிறப்புகள் என்னென்னன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, காலங்களை, அதாவது ஒரு வருஷத்தை ரெண்டாக பிரிப்பாங்க, உத்தராயணம் தட்சிணாயனம்னு. அந்த உத்தராயணத்தினுடைய கடைசி மாதம். உத்தராயணம்னா என்ன, தட்சிணாயனம்னா என்னன்னா, சூரிய பகவான் தன்னுடைய ரதத்தை வடக்கு நோக்கி நகர்றத உத்தராயணம்னோ, தெற்கு நோக்கி நகர்றத தட்சிணாயனம்னு சொல்லுவாங்க. அதில் இந்த உத்தராயண காலம், அதாவது இதே புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம்னு. இந்த உத்தராயண காலத்தினுடைய கடைசி மாதமாக விளங்கக்கூடியது இந்த ஆனி. அடுத்த ஆடி தொடங்கும் போது தட்சிணாயனம் துவங்குது. இப்படியாக இந்த மாதத்தினுடைய பிறப்பு இந்த உத்தராயணத்தினுடைய கடைசி மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் வேற என்ன சிறப்புகள் அப்படின்னு நம்ம பார்க்க போனால், ஆனி, இந்த ஆனி மாதத்தில் நால்வர்னு சொல்லக்கூடிய அப்பர், சம்பந்தர், சுந்தர், மணிவாசக பெருந்தகை, அதாவது மாணிக்க வாசகர். அந்த நாலாவதாக சொன்ன அந்த மாணிக்க வாசக பெருமான் சிவகதி அடைந்தது, அதாவது முக்தி பேறு அடைந்தது இந்த மாசத்துல தான். ஆனி மாத மக நட்சத்திரம், இந்த மகா நட்சத்திரத்துல தான் அவர் சிவபெருமானோட தில்லையில, அதாவது நம்ம சிதம்பரத்துல நடராஜரோட ஐக்கியமாயிட்டார். அது மட்டும் இல்லாம அந்த ஆனி உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆனி மகத்திலிருந்து மூன்றாவது நாள் உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு தான் நடராஜ பெருமான் தில்லையில் இருக்கக்கூடிய நடராஜருக்கு வருஷத்துல 6 அபிஷேகங்கள்னு நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் பார்த்துருக்கோம். அந்த 6 அபிஷேகங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான அபிஷேகம் 2. ஒன்று ஆனி மாத உத்தராபிஷேகம்னு சொல்லுவாங்க, இன்னும் ஒன்று மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஆருத்ரா அபிஷேகம். இதில் ஆனி மாத உத்தராபிஷேகத்தை தான் நம்ம ஆனி தரிசனம்னு சொல்லுவோம், உத்தர தரிசனம்னு. அந்த ஆனி உத்தர தரிசன விழா அன்னைக்கு நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷத்துலையுமே ஆனி மாசத்துல மூல நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்றா வரும். அது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அந்த நாளில் சுமங்கலிகள்லாம் வந்து அம்பாளுக்கு பூஜை பண்ணும்போது அவங்களுடைய மாங்கல்ய பலம் நல்லா இன்னும் பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் அரசாளக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது நம்ம இதிகாசங்கள்லையும் புராணங்கள்லையும்.
இப்படியாக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷ தினங்கள் மிக குறைவு தான். ஆனால் எல்லாமே மிக உன்னதமான உற்சவங்களாக விழாக்களாக இருக்குது. இதில் ஆனி ஜேஷ்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அதாவது ஆனி மாதத்தை சம்ஸ்கிருதத்தில் சொல்லும்போது ஜேஷ்ட மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணத்துக்காக அப்படின்னா, தமிழ் மாதங்கள்லேயே அதிகமான நாட்களை உள்ளடக்கின ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்குது. மற்ற மாதங்கள்ல 30 நாள் 31 நாள்னா இந்த ஆனி மாதம் வரைக்கும் 32 நாட்கள் இருக்கும். இன்னும் சில வருஷங்கள்ல ஆனி 33 34 தேதி கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கடைசியாக சொல்லப்போனால் 1974வது வருஷத்தில் ஆனி மாதத்தில் 35 தேதிகள் இருந்திருக்குது. சாதாரணமாகவே மற்ற நாட்கள் எல்லாம் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா இந்த ஆனி மாதத்தில் மட்டும் 24 மணி நேரத்தோடு சேர்த்து ஒரு 40 நிமிஷங்கள் கூட வரும். பொதுவாகவே தினந்தோறுமே பகல் பொழுதே கிட்டத்தட்ட 12.5 மணி நேரம் இருக்குமா இந்த மாதத்தில் மாத்திரம். அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக விடிஞ்ச மாதிரி தெரியும், சீக்கிரம் சூரியன் அஸ்தமனம் ஆகாத மாதிரி 7 மணி வரைக்கும் பார்த்தோம்னாக்கா சூரிய பகவான் இருப்பார். அப்படியாக தெரியக்கூடிய ஒரு விசித்திரமான ஒரு மாதம்னு இந்த ஆனி மாதத்தை சொல்லலாம். இதுக்கு சமஸ்கிருதத்தில் ஜேஷ்ட மாதம் அப்படின்னு பேர். ஜேஷ்டானா பெரியது அப்படின்ற அர்த்தம். ஒரு வகையில் அந்த மாதங்கள்ல எல்லாம் இதான் பெரிய மாதமாக இருக்கிறதுக்காக இந்த ஜேஷ்ட மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜேஷ்ட மாதத்தில் ஜேஷ்டாபிஷேகம் அப்படின்னு ஒன்று நடத்துவாங்க. அதாவது கேட்டை நட்சத்திரத்துக்கு ஜேஷ்டா அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஏன்னா நட்சத்திரங்கள் அது ஒரு வகையான பெரிய நட்சத்திரம், அதனால அந்த நட்சத்திரத்துக்கு ஜேஷ்டா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சமஸ்கிருதத்தில் பேர் உண்டு. அந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திரம், அதாவது ஜேஷ்டா நட்சத்திரத்தில் விசேஷ பூஜைகள் எல்லாம் சிவாலயங்களில் நடைபெறும். இந்திரன், அதான் நட்சத்திரத்துக்கு உரித்தானவர் யாருன்னா இந்திர பகவான். அந்த இந்திர பெருவிழா கூட இந்த நாளில் நடக்கும். இப்படியாக ஆனி மாதம் ஒரு சிறப்பான ஒரு இடத்தை இந்த தமிழ் மாதங்களை பெற்றிருக்கு. இருக்கிற மாதங்கள்லேயே பெரிய மாதமாகவும் பகல் பொழுது ரொம்ப பெரிய பகல் பொழுதாக, அதாவது 12 மணி நேரங்கள் கூட சேர்த்து ஒரு 38லேருந்து 40 நிமிடங்கள் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் திகழுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த ஜேஷ்டா நட்சத்திரத்திலையும் ஆனி மூல நட்சத்திரத்திலையும் விசேஷ பூஜைகள்லாம் செய்து எம்பெருமானுடைய திருவருளை பெறணும். அது மட்டும் இல்லாமல் ஆனி மாதத்தில் நம்ம விசேஷத்துலையும் முக்கியமான ஒருத்தராக இருக்கக்கூடிய நால்வரில் முக்கியமாக இருக்கக்கூடிய மணிவாசக பெருந்தகையுடைய அந்த குரு பூஜையில் நீங்கள்லாம் கலந்துக்கிட்டு எம்பெருமானுடைய திருவருளையும் பெறணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். சிவாய நமः.